Hi friends, welcome to Metro Story. Yes, இன்றைக்கி எபிசோட் எப்படி போச்சுன்னு பார்த்தரலாம். ஸோ சாரதம்மா, காவேரி, பாட்டிமா, கங்கா மூணு நாலு பேருமே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. யார் வந்து என்னன்னு கேட்டுக்கும்போது இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க, நீ டிரைவர் வந்து எல்லாத்தையும் வச்சுட்டு போனார், அவங்களுக்கு அஞ்சாம் மாதம் பூ போடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீன் முடியுது. அப்போ ஏழாம் மாதமே உனக்கும் காவேரிக்கும் வளக்காப்பு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் டைலர் ஷாப்பில் வந்து கங்கா குமரன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் கங்கா கடைக்கு வந்த, நீ ரெஸ்ட் எடுக்கலாம்ல அப்படின்னு. இருக்கிற வேலைலாம் செய்யக்கூடாதா, நான் செய்யணும் அப்படின்னு. அந்த நேரத்தில் யமுனா வந்துடுறாங்க. யமுனா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னக்கா எப்படி இருக்கு, என்னடி வாடி வளக்காப்பு பற்றி தான் டிசைட் பண்ணியிருக்காங்கடி அப்படின்னு. அவங்க சைடில் வந்தாங்களா அவங்களா பேசி முடிவு பண்ணிட்டாங்க. என்னக்கா சொல்கிற அப்படின்னு. ஆமாம், காவேரி கூடவே வளக்காப்பு பண்ணணுன்னு சொல்கிறாங்க, டேய் பேசி முடிச்சிருக்காங்க. அக்கா நீ பாட்டு அந்த மாதிரி பண்ணிட்டேன்னா நீ பொம்மை மாதிரி அவள் பிஸி ஃபங்க்ஷன் அவள் ஹீரோனி மாதிரி தெரியவா, நீ பாட்டு டம்மியாக பொம்மை மாதிரி இருப்பாக்கா அப்படின்னு அது அவன் பங்குக்கு பேசிட்டாங்க யமுனா. கங்கா ஆமாண்டி உனக்கு புரியுது, புரிய மாட்டுது அப்படின்னு. அவளுக்கு கிஃப்டாக வரும், உனக்கு என்ன குமரன் மாமா என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு குமரன் ஏஞ்சி வெளியே போயிடுவார். ஸோ அதுக்கப்புறம் அவங்க கான்வர்சேஷனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு அப்புறம் வீட்டில் காட்டுறாங்க. குமரன் கங்கா இருக்காங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்டு இருக்க மாதிரி சாரதாம்மா தோசை சாப்பிடு சாப்பிடு அப்படின்னு பாட்டிமாவும் இருக்கிறாங்க. என்னடி ஏழாம் மாதம் வளர்க்க போகிறதுக்கு உங்கள் மாமியார்ட்ட பண்ண அவங்க எடுக்கல, எடுத்து பேசிட்டு போட்டுடலாம். அம்மா எனக்கு வளகாப்பு ஏழாம் மாதம்லாம் வேணாம், எனக்கு முன்னாடியே போடுங்க, அஞ்சாம் மாதமே போட்டுருங்க. ஏ என்னடி சொல்கிற, காலைல தான் பேசி ஏழாம் மாதம் போடணுன்னு. இல்லை அதெல்லாம் முடியாது, எனக்கு முன்னாடியே பண்ணிவிடுங்க, எந்த விசேஷமும் எனக்கு பண்ணல, முன்னாடி பண்ணிவிடுங்க அப்படின்னு. சரி ஒன்பதாம் மாதம் போட்டுக்கலாம் அப்படின்னா அதுக்குள்ளே எனக்கு குழந்தை பிறந்துடும் அப்படியே விட்டுருவீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சீன் அப்படியே முடிஞ்ச பிறகு நம்மளுடைய ஹீரோ ஹீரோனி விஜய் காவேரி ரெண்டு பேரும் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ அப்போல பிஸ்னஸை கான்சன்ட்ரேட் பண்ணு, ஏன் டென்ஷன் ஆகாமல் பண்ண அப்படின்னு. சரி இரு இப்படி திரும்ப அப்படின்னு சொல்லிட்டு அந்த முருகருடைய காவேரி கழுத்துலேருந்து முருகர் இது பண்ணிட்டு சாமி ஆல்ரெடி வாங்கி வச்ச அந்த கோல்டன் முருகர் அவர் அதை எடுத்து கழுத்தில் மாட்டி விடுறாரு. ஸோ அவ்வளோ அழகாக க்யூட்டாக மாட்டிட்டு மேடம் உடனே டென்ஷன் ஆகிரு, இந்த நேரத்தில் இது தேவையா, ஏன் இப்படி செலவு பண்ணுறீங்க அப்படின்னு. அப்புறமா சொல்கிறார், நீ ப்ரெக்னென்சி சொன்ன பிறகு வீட்டுக்கு வருவேன், பலூன் டெக்கரேஷன்லாம் இதெல்லாம் வாங்கி ரெடியாக வச்சுருந்தேன், ஓ சாரிங்க அவசரப்படுத்திட்டேன் மன்னிச்சிருங்க அப்படின்னு. எப்படி இருக்கு, நல்லா இருக்கு இருங்க பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு மொபைல் எடுத்து பார்த்துட்டு சூப்பராக இருக்குங்க, பிடிச்சிருக்கு, இருந்தாலும் இது அப்பா வாங்கி கொடுத்தது, அவர் ஞாபகமாக அதை வந்து நான் பத்திரமா வச்சுக்கிறேன், சின்ன வயசுலேருந்து போட்டு வச்சுருக்கிறேன், இப்போ இது வந்தனால இது நான் எடுத்து பத்திரமா வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு ஸோ அதுக்கப்புறம் நம்ம விஜய் ஷோல்டரில் வந்து அவங்க சாஞ்சிட்டாங்க. ஸோ சாஞ்சிக்கிட்டே ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த தருணம் தான் இன்றைக்கி அப்படியே மூவ் ஆச்சு நம்ம ஹீரோயின் ஹீரோயின். இன்றைக்கி வந்து முருகடால தான் ஹைலைட்டாக வந்து சீரியலில் வந்து இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் குமரன் வந்து பாட்டு கேட்டிருக்கார் ரூமில். ஸோ அந்த பாட்டு கேட்கும்போது கங்கா என்ட்ரி ஆகிறாங்க. என்ட்ரி ஆகி என்ன நடக்குது எது நடக்குதுன்னு தெரியாமல் இப்படி பண்ணுறீங்க, என்ன கங்கா என்ன சொல்ல, மேலே கை வைப்பாரு தட்டி விடுவாங்க, இப்படி பண்ணாத எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு வந்து குமரன் டென்ஷன் ஆகிறாரு. என்ன நடந்திருக்காங்க ஒரு வழக்கை பற்றி உங்களுக்கு கமெண்ட் இருக்கா அப்படின்னு. இருக்குங்க, சந்தோஷம், என்ன நடக்குதுன்னு தெரியாமல் அப்படியே இருந்தீங்க, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டீங்க, என்ன சொல்லுங்கன்னா வளகாப்பு வேணுமா அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதை கேட்டு ஷாக்கான கங்காவோட அப்படியே சீரியல் வந்து எபிசோட் முடிச்சிடறாங்க. சரிங்களா, அடுத்த அப்கமிங்கில் என்ன நடக்கும்னு அடுத்த வீடியோ பார்ப்போம். நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.